குவைத்தில் முக்கியமான இடமான இந்த குவைத் சுவைக்குன்னு சொல்ற இந்த ஏரியா, இதுல என்ன ஃபேமஸ்னா இதான் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. குவைத்தில் வந்து சுவைக்கில் வந்து மெயினான இடம்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். சுவைக்குன்னு சொல்ற இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரோடு மெயினான இந்த ரோடு வந்து பழைய பேர் வந்து கனடா ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்ப புது பேர் வேற இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைட்ல இப்ப இந்த சைட்ல ஃபுல்லா வந்து காருங்களுக்கான ஸ்பெஷல் எல்லா வேலைகளும் இருக்கும். காருங்களுக்கு தேவையான அனைத்து வேலையும் இங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இது ஃபுல்லா ஒரு சரௌண்டிங் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இந்த ஏரியா இருக்கு. இதுல அந்த சைடு பாத்தீங்கன்னா ரோட்டுக்கு அந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு கொஞ்சம் தூரத்து வரைக்கும் அந்த காருங்களுக்கான வேலைகள் செஞ்சு கொடுக்குற இடமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பெரிய ஹோல்சேல் மார்க்கெட்டுகள் நிறைய இருக்கு. இங்க ஹோல்சேல் மார்க்கெட் எல்லா பொருள்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் வந்து ஹோல்சேல் மார்க்கெட் நிறைய இங்க இருக்குது. அது இருக்கும். அது இல்லாம இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இதுக்கு பின்னாடி மத்த மத்த ஃபேக்டரிகள் இருக்கு. சின்ன சின்ன ஃபேக்டரிகள் நிறைய உங்களுக்கு தயாரிப்பு ஃபேக்டரிகள் இந்த காரை செய்யற இந்த இதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் இருக்கு. இந்த ஏரியாவோட பழைய பேர் கனடா ட்ரைன்வாங்க. Canada dry Canada dry road அப்படின்னு சொன்னா எந்த நேரம் ஒரு பிஸியான ரோடு. இது வந்து சுவைக் அப்படின்னு சொன்னா குவைத்தில் தெரியாத ஆளுங்க இருக்காது. சுவைக் ஏரியா, சுவைக்குன்னு சொன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படின்னு சொன்னா தெரியாத ஆளா இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். இங்க எல்லா வேலையும் நடக்குது. இவங்களாம் எதுக்கு உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ரோட்ல போய் வந்து ரிப்பேருக்காக வர வண்டிங்களை வந்து உடனே கை காட்டி என்ன வேலைன்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு கூப்பிடுற மாதிரி, அதாவது நம்ம கஸ்டமரை இழுக்கிறதுக்காக உட்காந்துருக்கவங்க அப்படின்ட்டு. இப்ப வெயில் காலம், மதிய நேரத்துல சரியா உட்கார முடியாது. கொஞ்சம் சாயந்தரமான நேரமானனால இப்ப இங்க உட்காந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணுவோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.